இது ஒரு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். யார் இருக்கீங்க லைவ்ல? ஹலோ, வணக்கம் வணக்கம், நமஸ்காரம். யார் இருக்கீங்க? ஹலோ, யார்?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். எல்லாரும் என்ன பண்றீங்க? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். யார் இருக்கீங்க லைவ்ல? லைக் பாக்குறீங்க, அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாட்ச் பண்றீங்க, ஆனா யாருமே இல்ல. சிங்கம் முருகப்பாண்டி வணக்கம் அம்மன். வணக்கம் வணக்கம். சேனல் புதுசா பாக்குறீங்க, அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
லைவ் வாட்ச் பண்ற எல்லாருக்கும் ஒரு லைக் போட்டு பாருங்க. இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என் முதல் லைக் பதிவு பண்ணிட்டாங்க. ஓகே ஓகே ஓகேங்க. அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Tamil hi Tamil hi hi. Channel புதுசா பாக்குறீங்க, அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிடுங்க. மாலை வணக்கம் எல்லாருக்கும், மாலை வணக்கம். கொங்கு நாடு கோயம்புத்தூர். பாப்பா எந்த ஊர்? நாங்க வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். உங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு thank you thank you. Subscribe பண்ணதுக்கு thank you. அப்படிங்களா? ஓகேங்க ஓகேங்க. தெரியுது. கொங்கு நாடுன்னு சொல்றீங்க, அப்ப நல்ல நல்ல மரியாதை தான் தருவீங்க.
ஹலோ, யார் இருக்கீங்க லைவ்ல? வாட்ச் பண்றீங்க அப்படியே ஒரு லைக் போட்டு பாருங்க. சேனல் ஃபர்ஸ்டா பாக்குறவங்க எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சிரிப்பாரு. ஹலோ ஹலோ சிரிப்பாரு ஹலோ. வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம் எல்லாருக்கும். சண்டே என்ன ஸ்பெஷல் சாப்பிட்டீங்க? என்ன பண்றீங்க? சண்டே எல்லாருக்கும் எப்படி போகுது? காதுல ஏற்ற கோவில் மணி. ஆமா ஆமா, கோவில் மணி. ரெண்டு கோவில்ல இருந்து திருடி மாட்டிட்டேன் காதுல. வேணுமானா வாங்க தர, வாங்கிட்டு போவீங்க. ரெண்டு கோவில்ல இருந்து திருடிட்டேன். மாட்டுக்கு அப்படிதான் கட்டுவாங்க. ஓஹோ, மாட்டுக்கு கூட அப்படிதான் கட்டுவாங்களா? சரி சரி. மாட்டுக்கு கட்டுறாங்க. நான் எடுத்து கட்டி வச்சுன்னு இருக்கேன். மாடுல இருந்து புடுங்கி நான் கட்டிக்கினேன். நல்லா இருக்கா? என்னோட நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? என்ன இன்னைக்கு சும்மா. நான் எப்பயும் அழகாதான் இருப்பேன். ஆனா இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் வித்தியாசம் இல்லை. நாங்கெல்லாம் பேசிக்காவே அழகுதான். இப்ப கொஞ்சம் அழகு கொஞ்சம் கூடி இருக்கு.
பாத்தீங்க எப்படி இருக்கா என்ன? அம்மா நாங்க யங் பார்ட்டியாலும் கொஞ்சம் யங்கா தெரிவோம், கொஞ்சம் அழகா தெரிவோம். ஓகேவா பேரண்டி? நாங்க எப்பயுமே யங்கா இருப்போம், யங் பார்ட்டி இல்ல. பாத்தியா தெரியுது உங்களுக்கு. அழகு முத்துக்கு தேவையில்லை. கவிதெல்லாம் நல்லா சொல்றீங்க. அப்படியா? சரி சரி, நல்லா இருக்கு கவிதை. கவிதை நீங்க கவிதை நாயகனா ஒரு கவிதையா சொல்லுவீங்க, இல்லைன்னா ஒரு நக்கல் பேச்சு, இல்லைன்னா திமிர் பேச்சு. யாருங்க இருக்கீங்க லைவ்ல? யார் வாட்ச் வாட்ச் பண்றீங்க? ஆனா எந்த கமெண்ட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லவ் தான் யாரும் பண்ண மாட்டேன்றாங்க. அப்படிங்களா? Okay okay. யாரும் உங்களுக்கு செட் ஆகலையா? லவ் தான் யாரும் பண்ண மாட்டேன்றாங்க. என்ன பண்ண? நீ அந்த மாதிரி அழகா இருக்கணும், அப்பதான் உன்னை நிறைய பேர் லவ் பண்ணுவாங்க. நீ பழனி முருகன் நான் மட்டும்தான் இருக்கேன். நான் மட்டும்தான் இருக்கேன். யாருனாலும் லைவ் வாட்ச் பண்றாங்க, ஆனா எந்த மெசேஜ் எதுவும் பண்ணல. லைக் பண்ணிட்டு பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஹலோ அழகு இல்ல அது உங்களுக்கே தெரியுது. கருப்பா குண்டா இருக்கீங்களா? நீங்க யாரு? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வாட்ச் பண்ற எல்லாருமே ஒரு லைக் போட்டு பாருங்க. அப்படியே ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணிட்டு போங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போங்க. Hello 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 mic testing. வைங்க பார்க்கலாம், நீங்க எப்படி இருக்கீங்க பார்க்கலாம். வச்சாதானே பாக்கிறதுக்கு உங்க மூஞ்ச பார்த்து எவனை பார்த்துருக்கோமான்ட்டு எனக்கு தெரியும். நீங்க எவ்வளவு அழகுன்ட்டு நாங்க பார்த்து உங்களுக்கு கமெண்ட் பண்ணுவோம்ல. கரெக்டுங்களா நான் சொல்றது? அக்கறை கரேன்னு இருப்பீங்களா? ஓகே ஓகே, வைங்க பார்க்கலாம். டீப்ல வைங்க பார்த்து உங்களுக்கு எவ்வளவு மார்க்குன்னு நாங்க சொல்றோம். அழகு இல்ல இல்லாம ஒண்ணு நான் அழகு இல்லாம ஒண்ணு என்ன மாதிரி அழகு இல்லையா? நீ சொல்றது ஒண்ணு புரியலையே. நான் அழகு இல்லாம உன்ன மாதிரி. நீ ஒ- சொல்றது ஒண்ணுமே புரியலையே பேரண்டி, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க, அப்பதான் பாட்டிக்கு புரியும். வச்சாதானே பாக்கிறதுக்கு நாங்கெல்லாம் உங்களை.
லைக் பண்ணுங்க. யார் இருக்கீங்க? ஹலோ, are you? யார் இருக்கீங்க? Hello Madan, hi hi. நீங்க தானே? ஓகே ஓகே. அப்படியே லைக் பண்ணிடுங்க. அப்படியே லைக். வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? சண்டே ஸ்பெஷல் என்ன? லைக் போட்டாச்சா? அப்படியே நீங்க சண்டே என்ன ஸ்பெஷல் உங்க வீட்டுல? என்ன சாப்பிட்டீங்க? டீ காஃபி குடிச்சிங்களா? எப்படி இருக்கீங்க? சண்டே எல்லாருக்கும் எப்படி போயிடுச்சு? சிக்கன் பிரியாணி தானா? சரி சரி. அந்த சிக்கன் பிரியாணி தான். சிக்கன் பிரியாணி இல்ல, அப்படி சொல்லுங்க.
யார் இருக்கீங்க லைவ்ல? ஹலோ. ஆமாங்க, அதில் என்ன சத்து உள்ளது? ஆமாங்க, அதில் என்ன சத்து உள்ளது? எதனால கோழிக்கறியை விரும்பி சாப்பிடுகிறோம்? புரோட்டீன் இருக்குல்ல. புரோட்டீன் புரோட்டீன் இருக்கும். வேற என்ன இருக்கு? சத்து இருக்குதானே. தீபிகா கூட வந்துட்டா வந்தா தீபி. Hello mister Deepika Mrs mister miss Deepika ஒண்ணுதான் இருக்குது.
எத்துமா ஒரு ஃபிஃப்டி போட்டு புடிச்சி வச்சுக்கோங்க.